கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஓடின படம் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த கரகாட்டக்காரன் அப்படின்ற ஒரு படம். இப்போ அந்த படத்தை போட்டாலும் டூ கே கிட்லேருந்து இனி வரும் தலைமுறையாகட்டும் அத்தனை தலைமுறையும் வந்து உட்காந்து பார்ப்பாங்க. அது மாதிரி ஒரு படம். அந்த படத்தில் நடித்த ஹீரோயின் கனகா அவங்க வேற லெவலில் அப்படின்ற பேர் தான் இப்போவும் பார்க்குறதெல்லாம் நம்ம பேசுகிறோம். ஆனால் அவங்களுடைய ஒரு வீடியோ சமீபத்தில் ரிலீஸ் ஆகுது, என்னய்யா எப்படி இருக்காங்க இப்படி ஆகிட்டாங்க அப்படின்ற மாரி தான் நமக்கே ஒரு ஷாக்கிங்காக இருந்தது. அதே போல் தான் இப்போது சினிமா இண்டஸ்ட்ரியில் கொடிகட்டி பறந்த கல்பனா அப்படின்ற singer அவங்களுடைய வாழ்க்கை என்ன எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி தான் நமக்கே மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்காக இருக்குது. அவங்க வாழ்க்கையில் நடந்த சமீபத்தில் நடந்த ஒரு இன்சிடெண்ட்டை பற்றி தான் டீட்டெயில்டாக பேச போகிறோம் இந்த வீடியோவில். என்னடா அப்படின்னு பார்க்கும்பொழுது பிளேபேக் singer kalpana இவங்க தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு இந்த மூணு இண்டஸ்ட்ரியிலையும் ஒர்க் பண்ணாத மியூசிக் டைரக்டரே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து திறமையான ஒரு singer. தமிழில் பார்த்தீங்க அப்படின்னா போடா போடா புண்ணாக்கு அப்படின்னு அந்த ராஜ்கிரண் படத்திலிருந்து எஸ்கே சிவகார்த்திகேயன் படம் வரைக்கும் அவங்க பாடியிருக்காங்க. ஆனால் இது இவங்களோட வாய்ஸ் தானா அப்படின்னு பெருசாக யாருக்கும் தெரியாது. ஆனால் அவங்களுடைய வாய்ஸை வைப் பண்ணாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது மாதிரி ஒரு காந்த குரலுக்கு சொந்தக்காரங்க. இந்த இசைக்கு வந்து எப்பேற்பட்ட மனுஷனையும் வந்து கரையக்கூடிய தன்மையும் இருக்குது, எப்பேற்பட்ட உடஞ்சு போன மனுஷனையும் வீறு கொண்டு எழக்கூடிய தன்மையும் இருக்குது அப்படின்றது உண்மைங்க. இவங்களுடைய ஒரு பாட்டு அப்படின்றது யாராலையுமே எவ்வளோ பெரிய ஒரு மனிதராக இருந்தாலும் அவங்கள கலங்க வச்சிரும், கரைய வச்சிரும் அப்படின்றது தான் உண்மை. சூர்யாவுடைய அந்த மாயாவி அப்படின்ற படத்தில் கடவுள் தந்த அழகிய வாழ்வு அப்படின்ற ஒரு பாட்டு, அந்த பாட்டை கேட்டு கண்ணீர் சிந்தாதவங்க மனுஷனாவே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு மனசை கரையக்கக்கூடிய ஒரு பாட்டு. அந்த பாட்டுக்கு அந்த குரலுக்கு சொந்தக்காரங்க தான் கல்பனா ராகவேந்திரன் அப்படின்ற அந்த பிளேபேக் singer. இளையராஜாவுடைய மியூசிக்கில் அவங்களுடைய படத்தில் ஆரம்பித்து மலையாள சினிமா, கன்னடம், தெலுங்கு இது மாதிரி வந்து எக்கச்சக்கமான பாடல்களில் பாடியிருக்கவங்க தான் கல்பனா ராகவேந்தர் அப்படின்ற இந்த அம்மா. இந்த அம்மாவுக்கு பார்த்திங்கன்னா நாற்பத்தி நாலு வயசு தான் ஆகுது. அதுவே வந்து இளையராஜாவினுடைய இசையில் அப்போவே பாடியிருக்காங்க. இப்போது எஸ்பிபி அவர்களுடைய மறைவுக்கு பிறகு மிகப்பெரிய மன உளைச்சல்லேருந்து வெளியே வந்திருக்காங்க. அதிலேருந்து மீண்டு வர முடியாமல் தவிச்சிருக்கவும் செஞ்சுருக்காங்க. எதுக்காகடா அப்படின்னு பார்க்கும்பொழுது எஸ்பிபியினுடைய மகள் அப்படின்னு அவர் எப்பவுமே அழைப்பதுண்டு. அந்த அளவுக்கு வந்து மிக நெருக்கமாக எஸ்பிபியோட ஒர்க் பண்ணுவாங்க. மலையாளமே தெரியாமல் மலையாள இண்டஸ்ட்ரியவே தனக்குள்ளே வச்சுருந்தாங்க அப்படின்னா அதற்கு காரணம் அவங்களுடைய குரல் வளம், அதற்கு மற்றொரு காரணம் எஸ்பிபி அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அளவுக்கு திறமைக்கு சொந்தக்காரங்க. இவங்களுடைய வாழ்க்கை அப்படின்றது ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து பயங்கரமாக போயிருக்கு. அப்பா வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் சினிமாவில் இந்த வை காத்திருந்தால் அப்படின்ற படம், அந்த படத்தில் ரேவதிக்கு அப்பாவாக ஒருத்தர் நடிச்சிருப்பார், டி எஸ் ராகவேந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் தான் வந்து இவங்களுடைய அப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவரும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆக்டர், அவரும் வந்து நல்லா பாடக்கூடியவராமா, ஒரு பிளேபேக் singer அப்படின்னு சொல்கிறாங்க. அது கூடவே வந்து மியூசிக் கம்போசர், மியூசிக் டைரக்ட் பண்ணவும் அந்த காலத்திலே பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. அவங்களுடைய மகள் தான் வந்து கல்பனா ராகவேந்திரன் அப்படின்ற இவங்க.
இவங்களுடைய அம்மாவை பார்க்கும் பொழுது எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்து சுலோச்சனா, அவங்களும் இந்த இசை சார்ந்த பணியில தான் ஏதோ ப்ரொஃபஷனல் இருந்திருக்காங்க. கர்நாடக சங்கீதம் பாடக்கூடியவங்க அப்படின்ற மாதிரி கூறப்படுது. இவங்களோட குடும்பமே பார்த்தீங்க அப்படின்னா சங்கீதம் சார்ந்த குடும்பம், கலைத்துறையை சார்ந்த ஒரு குடும்பம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ ஏற்பட்ட குடும்பத்திலிருந்து வந்தவங்க தான் கல்பனா ராகவேந்திரன் அப்படின்ற இந்த ஒரு நபர். இவங்களுடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து பயங்கரமாக போயிருக்கு, எதற்குமே குறைவு இல்லாமல் மகிழ்ச்சியாக போயிருக்கு. இவங்களுடைய வாழ்க்கையினுடைய ரெண்டாவது பாதி அப்படின்றத மிகப்பெரிய ஒரு அடியாக விழுந்திருக்கு. காதல் திருமணம், காதல் திருமணத்துக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை சந்திக்கிறாங்க. அது என்னன்னா டிவோர்ஸ் அப்படின்னு கூறப்படுது. அவங்களுடைய கணவர் வேறு ஒரு திருமணம் செஞ்சுக்கிறாங்க அப்படின்ற மாதிரியும், அவங்களுடைய பெண் குழந்தைகளில் ஒரு சிலருக்கு தீராத சில பிரச்சனைகள் இருந்ததாகவும், மிகுந்த மன உளைச்சல், அதாவது ரெண்டாயிரம் அவங்களுடைய கல்யாணத்துக்கு அப்புறம் செகண்ட் பார்ட் அப்படின்றது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கொடூரமாக தான் இருந்திருக்கு. எந்த அளவுக்கு அப்படின்னா இவங்க தமிழ், கன்னட, தமிழ், தெலுங்கு, மலையாளம் இந்த மூணு இண்டஸ்ட்ரியிலையும் வந்து அந்த அளவுக்கு கொடிகட்டி பறந்த ஒரு பாடகர் எந்த நிலைக்கு போயிருக்காங்கன்னா, காசு பணம் இல்லை அப்படின்றதுக்காக ஒரு சிங்கிங் காம்படிஷனில் பார்ட்டிசிபேட்டண்டாக வந்து போயிருக்காங்க, பங்கேற்பாளராக போயிருக்காங்க. எதுக்காகடா அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த பரிசு தொகைக்காகவே வந்து இவங்க அந்த இசை அந்த பாட்டு போட்டியில் சிங்கிங் காம்படிஷனில் இவங்க ஒரு பங்கேற்பாளராக கலந்துருக்காங்க. அந்த அளவுக்கு பொருளாதாரத்தில் இவங்க அடியில் விழுந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து மேலே எழுந்து வந்து அப்போது வந்து பிரச்சனை தீர்ந்திருக்கா அப்படின்னு பார்த்தா இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மத மாற்றம், மத மாற்றம்லாம் வேறு நடந்திருக்கு. அவங்க வேற ஒரு மதத்துக்கு வந்து மாறி இருக்காங்க. அதுவும் வந்து மிகப்பெரிய சர்ச்சையாகலாம் மாறிச்சு. ஒரு பக்கம் வந்து கணவருடைய மன உளைச்சல், ஒரு பக்கம் இந்த குழந்தைங்களுடைய மன உளைச்சல், பல நாட்களாகவே வந்து இவங்க இந்த மாதிரி மன உளைச்சலோடு தான் வாழ்ந்துக்கிட்டு வந்தாங்க அப்படின்ற மாதிரியும் கூறப்படுது. என்னதான் வந்து திறமை மிக்க நபராக இருந்தாலும் கூட, அவங்களுடைய துறையில் கொடிகட்டி பறந்தாலும் கூட, ஒரு டாப் பொசிஷனில் இருந்தாலும் கூட, அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, பர்சனல் லைஃப் அப்படின்றது என்னப்பா இது அப்படின்ற மாதிரி தான் ஒரு சிலருக்கு அமையுது அப்படின்றது உண்மை. அதே போல தான் இவங்க குடும்ப பிரச்சனை காரணமாக இது மாதிரி ஒரு தவறான முடிவுகளை எடுத்தாங்க அப்படின்ற மாதிரி கூறப்படுது. நிஜாம்பாத்தில் தான் வந்து அவங்க ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் வசிச்சுட்டு இருந்திருக்காங்க. அவங்க இருந்த வீடு ரெண்டு நாளாக வந்து பூட்டியே இருந்திருக்கு. யார் போய் கதவை தட்டினாலும் அவங்க திறக்கலை. என்னடா அப்படின்னு பார்க்கும்பொழுது அவங்க ஹஸ்பண்டுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, அவங்க ஹஸ்பண்ட் இவங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, இவங்களும் எடுக்கல. அதுக்கப்புறம் வந்து அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய பக்கத்து வீடு, அந்த அங்கே இருக்கக்கூடிய ஒரு அசோசியேஷனுக்கு ஃபோன் பண்ணி இது மாதிரி போய் பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து போய் அந்த அசோசியேஷன்லேருந்து போய் பார்க்குறாங்க. அப்போ அந்த அம்மா வீட்டை திறக்கல. அதுக்கப்புறம் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸ் வந்து பார்க்குறாங்க. கதவு உடஞ்சி உள்ளே போய் பார்த்தா அவங்க மயக்கமான நிலையில் கிடக்குறாங்க. ஸோ என்னடா பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பக்கம் வந்து இவங்க வந்து தவறான ஒரு முடிவை எடுத்துட்டாங்க, ஸ்லீப்பிங் பில்ஸ் போட்டாங்க அப்படின்ற மாதிரியும், இல்லை இவங்க வந்து ரெகுலராக எடுக்கக்கூடிய மாத்திரையை தான் கொஞ்சம் அதிகமாக எடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரியும் தகவல்கள் பரவிட்டுருக்கு. இவங்க உண்மையாலுமே வந்து தவறான முடிவு எடுத்தாங்களா, இல்லை இவங்க தவறுதலாக வந்து மாத்திரை எடுத்ததில் இவங்க மயங்கி விழுந்துட்டாங்களா அப்படின்றது தான் இப்போ மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாகவும் மாறிட்டு இருக்கு. இந்த விவகாரத்தை பொறுத்தவரையிலும் அவங்க இல்லை சூசைட் ஏதாவது அட்டன் பண்ணாங்களா, இல்லை தவறுதலாக மாத்திரை எடுத்தாங்களா அப்படின்றத காட்டிலும் அவங்க மன உளைச்சல்ல தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்றதும் உறுதியாக இருக்குங்க. என்னதான் மிகப்பெரிய ஒரு ஸ்டாராக இருந்தாலும் கூட அவங்களுடைய பர்சனல் லைஃப்லையும் சில பிரச்சனைகள் இருக்கத்தானே செய்யுது அப்படின்றதாங்க நிதர்சனமான ஒரு உண்மையாகவும் இருக்குது. ரஜினிகாந்த் சொன்ன மாதிரி அவ்வளோ பெரிய ஆக்டரே வந்து கொஞ்சம் கூட நிம்மதியே இல்லைங்க அப்படின்னு ஒரு ஆன்மீக நிகழ்வுல சொன்னது தான் இப்போ நமக்கு ஞாபகத்துக்கு வருது. இப்போ ஓடுறது கிளம்புறது நான் சதீஷ் பா.